அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். டீச்சர்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லைப்ரரி புக்ஸை புதிதாக வந்திருக்க மாணவர்களுக்கு வந்து எப்படி ஆட் பண்ணுறது, எப்படி SHELF CREATION பண்ணுறது, அதை எப்படி அசைன் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். அந்த மாணவனுக்கு வந்து எப்படி வந்து புக்ஸை வந்து செலக்ட் பண்ணி கொடுக்குறது அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். அதுக்கு எப்பயும் போல் நீங்கள் வந்து T N S E D அதுக்குள்ளே போங்க. நீங்கள் ஏற்கனவே நம்ம ஆப் எல்லாருமே டவுன்லோட் பண்ணி வச்சுருப்போம். நம்ம உள்ளே போயிட்டு அந்தந்த டீச்சர்ஸ்க்குரிய செல்ஃப் யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துட்டு லாகின் கொடுத்துருங்க. இப்போ நீங்கள் செல்ஃப் யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தோன்னே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். இந்த இடத்துல இதை எடுத்து விட்டுட்டு என்ன பாருங்கள், லைப்ரரின்னு இருக்கா, அதை டச் பண்ணுங்கள். நீங்கள் டச் பண்ணோன்னே LIBRARYMODULE இருக்கும். உங்கள் கிளாஸு அந்த செக்ஷனோட அந்த மாதிரி வந்து ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். அந்த இதை வந்து நீங்கள் டச் பண்ணுங்கள். கிளாஸை டச் பண்ணோன்னே அவங்களே கொடுத்துருப்பாங்க, ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. மாணவர்களுக்கு இரண்டு வாரத்திற்கு ஒரு முறை மட்டும் புத்தகங்களை அசைன் செய்தல் வேண்டும். அதற்கு ஏற்றாற்போல் ஷஃபிள் ஆர் அசைன் ஆப்ஷனை ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஒன்ஸ் ஒரு இடம் மட்டும்தான் எடுக்க முடியும். அதைத்தான் நம்ம ஷஃபிள் கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். இரண்டு வாரத்துக்கு ஒரு முறை செல்ஃப் க்ளோஸ் முறையை பயன்படுத்தி நம்ம வந்து இதை வந்து புதுப்பித்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இங்கே பாருங்கள், புதிதாக நம்ம பள்ளியில் சேர்ந்த மாணவர்களுக்கும் தற்போதைய ஷஃபிள் காலம் வந்து முடிந்த பிறகே ஷஃபிள் புத்தகத்தை சேர்த்து புக்ஸ் வந்து அசைன் செய்ய முடியும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து புதுசாக மாணவர்கள் வந்து சேர்ந்துருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம இதில் வந்து பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நீங்கள் வந்து self creation book issue book இஷ்யூன்னு நம்ம போயிட்டோமோ அப்படின்னா உங்களுக்கு வந்து இங்கே பாருங்கள், ஆட் புக்ஸ்ன்னே வந்திருக்கும். சரிங்களா? இப்போ இதே வந்து SHELF CREATION போயிட்டு உள்ளே போயிட்டு நான் ஏற்கனவே நான் வந்து புக்ஸ் வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் அது வந்து பிளர்ராக காட்டுதுங்க பாருங்கள், காட்டுதா? நான் வந்து இந்த இந்த புக்ஸை வந்து நான் வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்கிறதுனால அது வந்து இந்த மாதிரி பிளர்ராக காட்டுது. சரிங்களா? இப்போ திரும்ப வந்து பேக் வந்துட்டு புக் இஷ்யூன்னு இருக்கா, அதில் போங்க. போன உடனே இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இந்த மாதிரி நான் வந்து மொதல் வந்து ஏற்கனவே நான் எடுத்து வச்சுருக்கேன் நான் செல்ஃப் கிரியேஷனில். இப்போ நம்ம ஆட் கொடுக்க போகிறேன் புக்ஸு. பாருங்கள், ஒவ்வொருத்தருக்காக நான் வந்து ஆட் கொடுத்துக்கிட்டே வர்றேன்.
இப்போ நன்னெறி கதைகள்ங்கிறது நல்லாயிருக்கும், அதனால தான் நான் அதை வந்து செலக்ட் பண்ணி எடுத்திருக்கேன் நான். இப்போ எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே கொடுத்து முடிச்ச அப்புறம் இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா அசைன் புக்குன்னு கொடுத்துருங்க. இங்கே பாருங்கள், இன்சர்டட் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துருச்சு, அவ்வளோதான். சரிங்களா? இதை அசைன் பண்ணிட்டோம்னா ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் நம்ம அதை வந்து அசைன் பண்ண முடியும். அசைன் பண்ணிவிட்டு நீங்கள் எப்பயும் போல் பேக் வந்துடலாம். சரிங்களா? கொடுத்து முடிச்சுட்டு இப்போ இந்த இடத்துல செல்ஃப் கிரியேஷன் டச் பண்ணி பாருங்கள், பிளர்ராக இருக்கும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா எத்தனை மாணவர்களுக்கு எத்தனை புக்ஸ் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத இந்த இடத்துல பாருங்களேன். அந்த செல்ஃப் கிரியேஷன் வந்தோடனே அந்த ஐ சிம்பிள் மாதிரி இருக்கா, டச் பண்ணோடனே இங்கே பாருங்கள், மாணவர்கள் படித்த புத்தகத்தை மற்றொரு முறை படிக்காமல் இருப்ப இருப்பதற்கு ஒரு நகல் புத்தகத்தை தேர்வு செய்து செல்ஃப் கிரியேஷன் செய்யவும். புத்தகங்கள் குறைவாக இருக்கும் பட்சத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட நகல்களை தேர்ந்தெடுத்து செல்ஃப் கிரியேஷன் செய்து கொள்ளவும். இப்போ வந்து எத்தனை மாணவர் இருக்காங்க அத்தனை மாணவர்களுக்கு நான் வந்து எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத இது வந்து காட்டுது. சரிங்களா? பேக் வாங்க. நீங்கள் இந்த மாதிரி வந்து கொடுத்து முடிச்சுட்டு லாக் அவுட் பண்ணி வெளியே வந்துடலாம். மறக்காமல் இந்த சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.